வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக நாம் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நாள் ஒரு நற்சிந்தனையிலேருந்து வாழ்க்கை மலர்லேருந்து அறுகுண சீரமைப்பு அப்படின்னு. அறுகுண சீரமைப்புனா அரு அதாவது கலைக்க வேண்டிய ஒரு குணங்களாக இருக்கக்கூடியதை நாம் சீரமைப்பு பண்ண வேண்டும் அப்படின்றது சுவாமிஜி கொடுத்துருக்காரு. அது 6 குணங்கள் என்னென்னன்றதை சுவாமி சொல்கிறாரு. தெளிந்த அறிவோடு விழிப்போடும் இருந்தால் இந்த 6 மனோநிலையில் பேராசையை நிறை மனமாகவும், சினத்தை பொறுமையாகவும், கடும்பற்றை ஈகையாகவும், முறையற்ற பால் கவர்ச்சியை கற்பாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மையை நேர் நிறை உணர்வாகவும், வஞ்சத்தை மன்னிப்பாகவும் சீரமைத்து கொள்ள தனக்கும் பிறர்க்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவுக்கும் உடல் உணர்ச்சிக்கும் வருத்தம் எழாத அளவிலும் முறையிலும் செயலாற்றி இன்பமாக வாழலாம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதாவது பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், இந்த 6 குணங்களை தான் அறுகுணமாக சீரமைக்க வேண்டும் அப்படின்றாரு. அப்போ இந்த அறுகுணமாக சீரமைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 6 குணத்தை நாம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த 6 குணத்தை தான் என்ன சொன்னாங்க, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் அப்படின்ற வடநூலர்களை சொல்லி வச்சிருக்காங்க. இந்த 6 வகையில் இருக்கக்கூடிய மனோநிலை தான். இதை தான் தமிழில் என்ன பண்ணாங்க, பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ஆறையும் என்ன பண்ணோம் அப்படின்னா, மனிதனிடம் மட்டும்தான் இந்த உணர்ச்சி மனோநிலையில உணர்ச்சி வயப்பட்ட நிலையில அவன் அறிவுல என்ன பண்றாங்க, மயங்கி உணர்ச்சி வயப்பட்ட நிலையில வாழ்க்கையில வரும்பொழுது துன்பத்துக்கு வரும். அப்ப தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் இருந்தால், அறிவு தெளிவோடவும் விழிப்போடவும் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 6 குணத்தை தான் நாம் மாற்றி அமைக்கிறோம். அதான் நம்ம ஏற்கனவே இந்த பாடலில் ஏற்கனவே நம்ம இந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், பேராசையை நிறை மனமாக, அதாவது நிறைய மனம் இருந்தோம் அப்படின்னா துன்பம். அப்போ நிறை மனமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்னங்க, மனசு நிறைவாக இருந்தாவே நமக்கு பேராசைன்ற நிலை வராது. மேக்சிமம் மனவளக்கலையில் இருக்கவங்களுக்கு அந்த நிலை வரவே வராது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, சினத்தை பொறுமையாக, பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சுவாமி சொல்கிறாரு சினம் தவிர்த்தல் அப்படின்றாரு. ஏன்னா சினம் வந்துகிட்டே தான் இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா நம்ம மட்டும்தான் ஒழுங்காக இருக்கணும்னு நம்ம சுற்றி இருக்கவங்க நம்ம சினத்தை தூண்டி விடுவாங்க. அப்போ நம்ம பொறுமையாகவும், அடுத்தது பார்த்தீங்கன்னா கடும் பற்றை ஈகையாகவும் என்ன பண்ணுறோங்க மற்றவருக்கு, அதாவது ஈகை என்பது இதில் ஒரு அருமையான ஒரு வாசகம் சொல்லுவாங்க, கொடுப்பவர் மனம் லேசாகவும் பெறுபவர் மனம் வளமாகவும் இருக்குமா. அப்போ பாருங்க, நமக்குன்னு பற்றாக வைத்து கொள்ளாமல் நம்ம கொடுக்கும்பொழுது நாம் அது ஒரு சந்தோஷத்தை மன நிறைவை தருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முறையற்ற பால் கவர்ச்சியை கற்பை என்ன பண்ணுங்க, கற்பாகவும். முறையற்ற பால் கவர்ச்சியை நம்ம என்ன பண்ணுறோங்க, அந்த வேட்பையை கற்பு நெறியாகவும் நாம் இருக்கோம். பொதுவாக ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா கற்புக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. ஏன் அப்படின்னா சுவாமிஜி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பால் உணர்வுக்கு ஆன்மீகம் அப்படின்ற தலைப்பை பேசும்பொழுது அந்த விந்துநாத சக்திக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கொடுக்கறது அதுதான். அதாவது ஆன்மீகத்துக்கு முக்கியம் தர்றது எது அப்படின்னா உயிர். அந்த உயிர் வளமாக இருக்கணும் அப்படின்னா விந்துநாத சக்தியை அதுதான் கற்பு நெறியாக இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோங்க, அதை வளப்படுத்தி கொள்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உயர்வு தாழ்வு மனப்பான்மை நேர் நிறை உணர்வாக, நீ நானு அப்படின்ற அந்த துன்பத்துக்கெல்லாம் வராமல் நம்ம என்ன பண்ணுறோங்க, நேர் நிறை உணர்வாக நாம் மனசை வச்சுக்கும் பொழுது எல்லாரும் மனிதர்கள்லாம் சரிசமமாக இருக்கக்கூடிய தன்மையில நாம் உணர்ந்து கொள்கிறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறோங்க, வஞ்சத்தை மன்னிப்பாகும். கோபத்துக்கு சினத்துக்கு தடை வரும்பொழுது தான் அது வஞ்சமாக மாறும். அந்த நிலை இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோங்க, அதை மன்னிப்பாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கும் சரி கஷ்டம் இல்லாத துன்பம் இல்லாத போகும். அதை எப்படி சுவாமிஜி இதை சொல்கிறாரு அப்படின்னா, எந்த ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னாலுமே அது செயல் எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ உடலுக்கோ அறிவுக்கோ உணர்ச்சிக்கோ எதுவும் ஊறு விளைவிக்காத செயல் அனைத்தும் நாம் வாழ்ந்தோம், மற்றவங்களுக்கும் இல்லாத நம்மளுக்கும் துன்பம் இல்லாத வாழ்ந்தோம் அப்படின்னா அது இன்பத்தை தான் தரும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேவையும் பழக்கமும் சூழ்நிலையும் தான் ஒவ்வொரு மனிதரையும் உணர்ச்சியை தூண்டுகிறது. அந்த நிலையே இல்லாமல் அனுபவ நினைவுகளோடு சிந்தனையோடு தெளிவோடு அறிவோடு நம்ம முடிவெடுக்கும் பொழுது அந்த ஒழுங்குபடுத்தி கொள்ளக்கூடிய திறனே அறிவு எனப்படுகிறது. அந்த அறிவை நாம் தெளிவாக வைத்து கொண்டோம் என்றால் மனதை மாய நிலை மயக்க நிலை இல்லாமல் சிறப்பாக வாழ மனவளக்கலையில் இருக்கக்கூடிய பயிற்சிகளை நம்ம சரிவர செய்தோம் அப்படின்னாவே நம் வாழ்க்கையில் சிறப்பாக வாழலாம் என்று சொல்லி இந்த 6 குணங்களையும் சீரமைத்துக் கொண்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி வெற்றி உயர்வு பெறுவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செவிமடுத்த அனைத்து நல்ல அன்பு உலகம் நன்றி நன்றி நன்றி. மீண்டும் ஒரு சிந்தனையோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.